அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஏப்ரல் 27 இலங்கை தமிழ் அறிஞர் கந்த முருகேசனார் இலங்கையில் உபத்தியாயர் என்றும் தமிழ் தாத்தா என்றும் அழைக்கப்பட்ட சிறந்த தமிழறிஞர் கந்த முருகேசனார் பிறந்த தினம் இன்று. இலங்கையின் வடமாகாணத்தில் உள்ள தென் புலோலியில் ஏழ்மையான விவசாய குடும்பத்தில் 1902ஆம் ஆண்டு பிறந்திருக்கிறார். தட்டாத்தெரு மெதடிஸ்ட் மிஷன் தமிழ் பாடசாலையிலும் புலோலி ஆண்கள் ஆங்கில பாடசாலை என்று அழைக்கப்பட்ட வேலாயுதம் மகா வித்தியாலயத்திலும் கற்றார். வறுமை காரணமாக தொடர்ந்து படிக்க முடியவில்லை. ஈழமணி ஆசிரியர், புலவர் என்று அழைக்கப்பட்ட முருகேச பிள்ளையிடம் கந்தபுராணம், நன்னூல் காண்டிகை உரை ஆகியவற்றை கற்றுக்கொண்டார். பின்னர் நன்னூல் யாப்பிலக்கண காரிகை, நன்னூல் யாப்பிலக்கண காரிகை போன்ற சிற்றிலக்கண நூல்களையும் தொல்காப்பியம் போன்ற பேரிலக்கண நூல்களையும் கற்றார். அதாவது யாருடைய உதவியும் இன்றி கற்றிருக்கிறார். தற்போது புற்றளை மகா வித்தியாலயம் என்று குறிப்பிடப்படும் புற்றளை சாரதா வித்தியாசாலையில் ஆசிரியராக பணியாற்றினார். அதன் பிறகு 25 வயதில் கால்கள் வலுவிழந்தன. கோயில்களில் சமய சொற்பொழிவுகள் ஆற்றிய தனக்கு இப்படி ஆகிவிட்டதே என்று விரக்தியில் நாத்தியவாதியாக மாறினார். சிறந்த சிந்தனையாளராக மாறி பொது உடைமை தத்துவங்கள், வாழ்க்கை தத்துவங்களை கற்றறிந்தார். இவர் குடியிருந்த வீடான தமிழகம் ஒரு திண்ணை பள்ளிக்கூடமாக மாறியது. இயற்கைச் சூழலில் வெண்மணற்பரப்பில் இப்பள்ளிக்கூடம் பாலர் வகுப்பு முதல் பண்டிதர் வித்வான் வகுப்பு வரை முன்னேறியது. எப்போதும் மாணவர்கள் கூட்டம் நிரம்பி வழியும். இங்கு தமிழ் மட்டுமின்றி சமயம், தர்க்கம், புவியியல், கணிதம் ஆகியவையும் கற்பிக்கப்பட்டன. தமிழில் மட்டுமல்லாது ஆங்கிலத்திலும் சிறந்து விளங்கிய இவரே அனைத்தையும் கற்பித்தார். மக்கள் எல்லோரும் சமமானவர்கள், இதில் உயர்வு தாழ்வு என்ற பேதமில்லை என்பதை தாரக மந்திரமாக கொண்டு அதை செயல்படுத்தி காட்டியவர்.
இதற்கு எதிர்ப்பு வந்த பொழுதும் கொள்கையில் உறுதியாக நின்றார். ஒடுக்கப்பட்டவர்கள், கல்வி மறுக்கப்பட்டவர்களுக்கு பள்ளியில் இடம் தந்தார். ஏழை மாணவர்கள் பலர் இலவசமாக இவரது பள்ளியில் தங்கி தமிழ் கற்று வித்துவான், பண்டிதர் பட்டங்கள் பெற்றனர். அபார நினைவாற்றல், கற்பனை வளம், தளராத நம்பிக்கை கொண்டவர். நாத்தியவாதியாக இருந்தாலும் சமய பாடங்களை ஆழ்ந்த ஞானத்துடன் நுட்பமாகவும் மாணவர்களுக்கு போதிப்பார். வசீகர தோற்றம் கொண்ட இவர் கிரேக்க ஞானியை போல காட்சியளிக்கிறார் என்பார் தமிழறிஞர் கணபதி பிள்ளை. அறிஞர் அண்ணா உள்ளிட்ட தமிழகத்தின் முக்கிய தலைவர்களோடும் தமிழ் புலவர்களுடனும் நேரடியாக தபால் மூலம் தொடர்பு கொண்டிருந்தார். இவர் பல நூல்களை எழுதி வெளியிட்டிருக்கிறார். ஏராளமான தமிழ் இலக்கிய செய்யுள்கள், ஆய்வுக் கட்டுரைகளை எழுதியிருக்கிறார். மனிதனை மனிதனாக மதிக்க வேண்டும், அதுவே தமிழர் பண்பாடு என்பதை வலியுறுத்தியவர் இவர். மெய்ஞான துறவியாக வாழ்ந்து காட்டினார். மனிதர்களிடம் மட்டுமின்றி விலங்குகளிடம் அன்பு பராமரித்தார். அன்பு பாராட்டி பராமரித்தார் விலங்குகளை. தலை சிறந்த தமிழ் புலவர், உபத்தியாயர், தமிழ் தாத்தா, சீர்திருத்தவாதி, ஞானக்கடல் என்றெல்லாம் போற்றப்பட்ட கந்த முருகேசனார் 63 வயசில் 1965 இறந்து போகிறார். மாபெரும் ஒரு முக்கியமான ஒரு ஆளுமை, இலங்கை தமிழர். இலங்கையில் தமிழ் வளர்த்தவங்க அதிக பேர் இருந்திருக்கிறாங்க. அதில் இவரும் ஒரு முக்கியமானவர். இன்னைக்கு இலங்கை தமிழர் கந்த முருகேசனார் ஏப்ரல் 26ஆம் தேதி 27ஆம் தேதி அவர் பிறந்ததை பற்றி நம்ம பார்த்துருக்கோம். அவரை பற்றி விரிவாக பார்த்த மகிழ்ச்சியோட இந்த நாள் இனிதே நிறைவு செய்யப்படுகிறது. நன்றி, வணக்கம்.